ஜனாதிபதி தேர்தல் என்றால் என்ன? எனது அரசியல் நிச்சயமாக முட்டு முட்டுக்கட்டை ஏற்படும் என்று நன்றாக தெரியும். மக்கள் ஏன் வாக்களிக்கிறார்கள்?
கட்சித்தாவலில் ஈடுபடவில்லை, மக்களுக்காக மாறுகின்றோம் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள். மக்களுக்காக மாறுகின்றோம் என்ற ஒரு விடயத்தை அரசியல்வாதிகள் முன்வைக்கும் போது எங்களுடைய கேள்வியாக இருப்பது என்னவென்றால், மக்களுடைய பிரச்சனைகள் மாறவில்லை, அது அவ்வாறே தான் இருக்கிறது. அதற்கு தீர்வு வழங்குவதற்காகத்தான் நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவருக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை கூறிக்கொண்டு அரசியல்வாதிகள் அவரவர் பக்கம் செல்கின்றார்கள். எனவே அரசியல்வாதிகளுக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு சரியான ஒரு அரசியல் கொள்கை இல்லையா? நிலையான ஒரு அரசியல் கொள்கை இல்லையா?
இல்லை, இது வந்து ஜனாதிபதி தேர்தல். நான் சொன்னேன், பொது தேர்தல் வரும்பொழுது தனித்துவமாக நாங்கள் போட்டியிடுவோம் என்று சொல்லியிருக்கின்றேன். என்றால் எங்களது கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் என்றால் என்ன? நான் மாகாண சபையில் இரண்டு முறை இருந்தேன், பாராளுமன்றத்தில் இருந்தேன், அமைச்சராகவும் இருந்தேன். என்னால் இந்த நாட்டிலே ஒரு தமிழால் இந்த நாட்டிலே ஒரு பிரதமராக முடியுமா, ஜனாதிபதியாக முடியுமா? முடியாது. ஆகவே அப்படியான ஒரு சிங்கள ஒருவர் தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக முடியும். அதுதான் இந்த, அதாவது சட்டத்தில் எழுதாவிட்டாலும் கூட அதுதான் யதார்த்தம். ஆகவே அந்த யதார்த்தத்துக்குள் யார் சிறந்தவர் என்பதைத்தான் இந்த பொழுது பார்க்க வேண்டும்.
நீங்கள் மாகாண
என்றால் நடக்கப்போவது ஜனாதிபதி தேர்தல்.
ஆம் பிரபாகரன் அவர்களே, நீங்கள் அந்த நீங்கள் சொன்ன மாகாண சபையில் இருந்தேன், பாராளுமன்றத்தில் இருந்தேன், எல்லாம் உங்களது இந்த கட்சி இல்லை. நீங்கள் இருந்தது எந்த கட்சி? எதன் மூலமாக நீங்கள் பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக வந்தீர்கள்?
பாராளுமன்ற உறுப்பினராக எந்த ஒரு கட்சியிலும் இல்லை, கூட்டணி மூலமாக தான் வந்தேன். அதாவது ஐக்கிய தேசிய முன்னணி கூட்டணி தான் நான் பாராளுமன்றத்துக்கு வந்தேன்.
அப்போ ஜனநாயக மக்கள் முன்னணியால் மூலம் நீங்கள் வரவில்லை.
ஜனநாயக மக்கள் முன்னணி என்பது எனது தாய் கட்சி, நான் உருவாக்கிய கட்சி, அது வேறு யாரும் உருவாக்கவில்லை. அதன் சின்னம் ஏணி சின்னம் கூட எங்களது தந்தையின் சின்னம். ஆகவே இது வேற யாரது கட்சி என்று நான் சொல்ல முடியாது. நான் உருவாக்கிய கட்சி எனது தாய் கட்சி. ஆனால் அங்கே இருந்த பல குளறுபடிகள் காரணமாகத்தான் நான் வெளியிலே வந்து ஜனநாயக மக்கள் காங்கிரஸை ஆரம்பிக்க வேண்டியிருந்தது.
அதுவா அல்லது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு, சாரி பதினான்காம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு வழங்கியதால் வெளியே வந்தீர்கள்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நான் அவர்களது கட்சியில் போய் சேரவில்லை. மாறாக ஜனநாயக மக்கள் காங்கிரஸை உருவாக்கி அதனூடாக நான் ஆதரவை தெரிவித்து அதனூடாக சுமார் ஐம்பது கோடிக்கு அதிகமான நிதியொதுக்கீட்டுகளை தமிழ் பாடசாலைகளில் பெற்றுக் கொடுத்து சேவை செய்தேன். எனக்கு தெரியும் அதனூடாக எனது அரசியல் நிச்சயமாக முட்டு முட்டுக்கட்டை ஏற்படும் என்று எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் கூட தமிழ் பாடசாலைகள் அதை விட எனக்கு முக்கியமாக தெரிந்தது, தமிழ் கல்வி முக்கியமாக தெரிந்தது.
ஆனால் அன்று அன்று மக்கள் வந்து உங்களுக்கு மஹிந்த ராஜபக்சவோடு இணைந்து பாடசாலைகள் அபிவிருத்தி செய்வதற்காக கொழும்பு வாழ்கின்ற மக்கள் அந்த சந்தர்ப்பத்தில் வாக்களித்தார்கள். மக்களின் ஆணைக்கு மாறாக நீங்கள் உங்களது கட்சியின் கொள்கைக்கு மாறாக தானே போய் சேர்ந்தீர்கள்.
மக்கள் ஏன் வாக்களிக்கிறார்கள்? மக்கள் வா ஆணை கொடுக்கவில்லை, வாக்களிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நான் சேவை செய்ய வேண்டும் என்று. ஆகவே அந்த அடிப்படையில் அந்த மக்களின் பிள்ளைகள் அனைவரும் படிக்கும் அரசாங்க பாடசாலைகள் நாற்பத்தாறு தமிழ் பாடசாலை முழுமையான முறையில் அபிவிருத்தி செய்திருக்கேன். இன்று எனது பேர் இல்லாத பாடசாலை ஒன்றும் கொழும்பு மாவட்டத்தில் இல்லை. ஆகவே மக்களுக்காகத்தான் அதை நான் செய்தேன்.
ஆனால் அண்மை காலமாக தற்போது இந்த கட்சி கட்சிகளின் கட்சிகளின் நிலைப்பாடுகளுக்கு மாறாக வேறு கட்சிகளோடு சேர்ந்து ஆதரவளித்து அமைச்சு பதவிகள் வாங்கியவர்களுக்கு தற்போது பாராளுமன்ற ஆசனம் வரிதாகும் நிலை வந்திருக்கின்றது.
மக்கள் வந்து எனக்கு தான் வாக்களித்தார்கள் ஒழிய கூட்டணிக்கு அல்ல.
நீங்கள் கூறுகின்றீர்கள் மக்களுக்கு சேவை செய்வதாக இருந்தால் நாங்கள் அரசாங்கம் பக்கம் சென்று அவர்களோடு சேர்ந்து வேலை செய்யலாம் என்று. ஆனால் தற்போது நாட்டில் இருக்க சட்டப்படி உயர்நீதிமன்றங்கள் அண்மையில் வழங்கியிருக்கின்ற தீர்ப்புகளுக்கு அமைய பலர் தற்போது பாராளுமன்ற ஆசனத்தை இழந்திருக்கின்றார்கள். இப்போதும் நீங்கள் அதே விடயத்தில் உறுதியாக இருக்கின்றீர்களா?
இல்லை, ஒன்று நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, யுத்த காலகட்டத்திலே மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் மேற்கொண்ட அனைத்து மோசமான விடயங்களுக்கு எதிராக பாதையில் இறங்கி போராடியவர்களில் நானும் ஒருவன் முக்கியமாக. ஆகவே ரெண்டாயிரத்தி பத்து யுத்தத்துக்கு பின்பு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கம் இருந்தது. பாடசாலைகள் மிக மோசமான நிலையில இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த கட்சி தாவல்களை பற்றி சொல்லும் பொழுது நான் ஒரு கூட்டணியிலே போட்டி போட்டு எந்த ஒரு எந்த ஒரு இன்னொரு கூட்டணிக்கு சென்று அமைச்சர் பதவி பெறவில்லை. அப்படி பெற்றாலும் கூட என்னை வெளியே தள்ள முடியாது. இன்று கூட்டணியிலிருந்து போனவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கு செவிசாய்க்க தேவையில்லை. நான் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினராக இருக்கவில்லை, நான் வேறு வேறு கூட்டணியில் இருந்தேன். ஆகவே என்னை வெளியே தள்ள முடியாது. இன்று நீங்கள் சொன்னது போன்று முஸ்லீம் காங்கிரஸ் சேர்ந்த ஒருவர் வெளியே போனார் என்றால் அந்த அவர் கட்சி உறுப்பினராக இருந்தார். அதே போல் இன்று ஹரின் பெர்னாண்டோவும் இவர்கள் போன்றவர்கள், மனுஷ நாணயக்கார போன்றவர்கள், ஐக்கிய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கட்சியில் உறுப்பினராக இருந்தார்கள். ஆகவே அந்த கட்சியில கூட்டணிக்கு வந்தவர்களை ஒருபோதும் நீதிமன்றம் கட்டுப்படுத்த முடியாது.